வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர புதினுடன் விரைவில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என ட்ரம்ப் தகவல். பேச்சுவார்த்தையில் உக்ரைன் அதிபரும் கலந்து கொள்வார் எனவும் கருத்து. தலைநகர் டெல்லியை தொடர்ந்து பீகார் மாநிலம் சிவான் பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. சிவான் பகுதியில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.0 பதிவு. வடகிழக்கு மாநிலமான சிக்கிமிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவில் 2.3 பதிவு. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 54ற்குட்பட்ட ஜோதி நகர் மயானத்திற்கு ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர் மற்றும் கம்பிவேலி அமைத்தல் பணியை கிழக்கு மண்டல தலைவர் திருமதி இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் பூமி பூஜை தொடங்கி வைத்தார். உடன் 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் மற்றும் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். பீகாரில் யூடியூப் வீடியோவை பார்த்து நோயாளிக்கு சிகிச்சை அளித்த தனியார் மருத்துவமனை மருத்துவர். நோயாளி உயிரிழந்ததை அடுத்து மருத்துவமனையை முற்றுகையிட்டு உறவினர்கள் போராட்டம். வாந்தி எடுத்தபடி வந்தவருக்கு யூடியூபை பார்த்து சிகிச்சை அளித்த போதே அவரின் நிலை மோசமடைந்து உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோடைகால மின் தேவையை சமாளிக்க வெளிச்சந்தையில் மின்சாரம் வாங்க மின் வாரியத்திற்கு அனுமதி. 8525 மெகாவாட் மின்சாரத்தை வெளிச்சந்தையில் வாங்க தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளித்து உத்தரவு. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்த செம்புளிச்சாம்பாளையம் காக்காச்சிக்குட்டை அருகே உள்ள விவசாய தோட்டத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட மின்வெளியில் சிக்கி ஆண் யானை உயிரிழப்பு. வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்தியாவின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி கடந்த ஆண்டு ஜனவரியை விட நடப்பு ஆண்டு ஜனவரியில் 140% அதிகரிப்பு. ஒரே மாதத்தில் 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதியாகியுள்ளதாகவும் தகவல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை புகார் உட்பட பாலியல் புகார்களில் காவல்துறையால் துரிதமாக எடுக்கப்படும் நடவடிக்கைகள், டிஐஜி தற்காலிகமாக பணி நீக்கம் போன்றவற்றை குறிப்பிட்டு தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.